அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 47வது அத்தியாயம், கொடியேற்றம். மறுநாள் காலை பொழுது புலரும் நேரத்தில் காந்தலூர் சாலை வளாகமும் அதன் சுற்றுப்புறங்களும் விழா கோலம் பூண்டிருந்தன. வளாகத்தின் கணிசமான பகுதியை ஆக்கிரமித்திருந்த பயிற்சி மைதானத்தை சுற்றிலும் மாவிலை தோரணங்களும் தென்னங்குருத்து தோரணங்களும் புஷ்ப தோரணங்களும் குறுக்கும் நெடுக்குமாக கட்டப்பட்டிருந்தன. வீசிக்கொண்டிருந்த காலை காற்றில் அவை அசைந்தாடும் அழகு கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருந்தது. முதல் நாள் துவக்க விழா நிகழ்ச்சிகளுள் துவிஜாரோகணம் என்று அழைக்கப்பட்ட கொடியேற்ற நிகழ்வு முக்கியமானது என்பதால் மைதானத்தின் நடுவே நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் புதிய புதிய வண்ணங்களுடனும் மலர் அலங்காரங்களுடனும் ஒளிந்து கொண்டிருந்தது. சாலையின் முக்கிய நுழைவாயிலான கிழக்கு பெருவாயிலை பெரும் குலைகளுடன் கூடிய இரண்டு வாழை மரங்கள் இரு புறங்களிலும் அணி செய்தன. நுழைவாயிலை இணைக்கும் மகர தோரணத்தின் கீழ் முல்லை, மல்லி முதலான மலர்களால் தொடுக்கப்பட்டிருந்த பூ மாலைகள் சரம் சரமாக தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த பூ மாலைகளின் நுனியில் இணைக்கப்பட்டிருந்த பெருத்த அளவிலான தாமரை பூக்கள் வாயிலுக்குள் நுழைவோரின் சிரங்களை செல்லமாக வருடி கொடுத்து கொண்டிருந்தன. கிழக்கு வாயிலிலிருந்து காந்தலூர் மகாதேவர் திருக்கோவில் வரை நீளும் நீண்ட பாதையில் ஆங்காங்கே பல தென்னம்பந்தல்கள் வனையப்பட்டிருந்தன. அவற்றுள் பல சாலைக்கும் மகாதேவர் அம்பலத்திற்கும் வருகை தரப்போகும் பொதுமக்களின் வசதிக்காக ஏற்படுத்தப்பட்ட தண்ணீர் பந்தல்களாகவும் நீர்மோர் பந்தல்களாகவும் திகழ்ந்தன. களமறுக்கும் போட்டிகளை ஒட்டி மகாதேவர் அம்பலத்தில் 10 நாட்களுக்கு முன்பிலிருந்தே விசேஷ வழிபாடுகளும் ஆராதனைகளும் பலவிதமான கலை நிகழ்ச்சிகளும் ஆரம்பமாகி இருந்தன. இதற்காகவே மலைநாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து புகழ்பெற்ற நிறுத்த மாமணிகளும் உவச்ச பெருமக்களும் கூத்து கலைஞர்களும் அனந்தபுரத்திற்கு பிரத்யேகமாக தருவிக்கப்பட்டிருந்தார்கள். தினமும் மாலை நேரங்களில் சந்தியா நேர பூஜைகள் முடிந்ததும் அம்பலத்தின் திருக்கொட்டாரத்திற்கு அருகில் அமைந்திருந்த பெருமேடையில் வரிசையாக பல்வேறு நாடகங்கள் நடத்தி முடிக்கப்பட்டன. அவற்றுள் வெள்ளிநேழி கிருஷ்ணன் கோவிலைச் சேர்ந்த பாலகோபால சாக்கியர் குழுவினர் கட்டிய திரௌபதி சுயம்வரம் என்ற கூத்துதான் சிறப்பாக அமைந்திருந்தது என கேள்வி. இத்தனை வைபவத்திற்கிடையே சாலையில் நடைபெறப் போகும் களமறுக்கும் போட்டிகள் பற்றியும் யார் அந்த வருட போட்டிகளில் வெற்றி பெற்று களநாயகங்களாக முடிசூடப் போகிறார் என்பது பற்றியும் பேச்சுகள் எழாமல் இல்லை. இந்த வருடம் நிச்சயம் மொழி குளத்து சாலை வெற்றி பெற்று விடும் என ஒரு சிலரும், இல்லை இல்லை, நமது காந்தலூரை அடித்துக்கொள்ள மலைநாட்டில் ஆட்களே கிடையாது, லட்சுமண பெருமாளை மகாதேவர் இம்முறையும் வென்று விடுவார் என வேறு சிலரும் மனம் போன போக்கில் பேசித்திருந்தார்கள்.
தஞ்சையிலிருந்து கிளம்பி வந்திருக்கும் சோழர் படையைச் சேர்ந்த வீரர்கள் இருவர் கழிக்குடி பெருஞ்சாலை சார்பில் களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற செய்தி எப்படியோ வெளியில் கசிந்து விட்டிருந்தது. எங்கிருந்தோ வந்த அந்நியர்கள் நமது மலைநாட்டு சாலைகளின் ஆகச்சிறந்த சட்டர்களை ஜெயித்து விடுவார்களா என்ன? அதையும் தான் பார்த்து விடுவோமே என அவர்கள் பகிரங்கமாகவே மார்த்தட்டி கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக பல்வேறு தரப்பினரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வைபவம் துவங்க போகும் இனிய நன்னாள் வழக்கத்தை விட சிறிது நேரத்துக்கு முன்னதாகவே புலரத் துவங்கி விட்டிருந்தது. சாலையின் உக்கிரான அறையில் பணிபுரிந்து கொண்டிருந்த வெள்ளாட்டிகள் அதிகாலையிலேயே துயில் எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்டு வளாகத்தின் முக்கிய இடங்களில் தரை மெழுகி சாணமிட்டு மளமளவென கம்பி கோலங்களையும் புள்ளி கோலங்களையும் வரைய துவங்கி இருந்தார்கள். அடர்ந்த பசுமை நிறத்தை பெற்றிருந்த சாணத்தரையில் அவர்களது நீண்ட வளைக்கரங்கள் அனாயசமாக குறுக்கும் நெடுக்குமாக ஓடி சித்திர விசித்திரமான பல சிங்கார கோலங்களை தீட்டி முடித்தன. கோலங்கள் ஒரு வடிவத்திற்கு வந்ததும் நால் புறங்களிலும் பசுஞ்சான குண்டுகள் உருட்டி வைக்கப்பட்டு அவற்றில் பரங்கி பூக்களும் பூசணி பூக்களும் சொருகி வைக்கப்பட்டன. அந்த கோலங்களின் அழகை கவனியாமல் பணி முடிக்கும் அவசரத்தில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து சென்று அவற்றின் மீது காலை வைத்து சாணத்தை அப்பிக்கொண்ட சட்டர்கள் வெள்ளாட்டிகளின் அர்ச்சனைகளை தாராளமாக வாங்கி கட்டிக்கொள்ள நேர்ந்தது. இவ்வாறாக ஒட்டுமொத்த காந்தலூர் வளாகமும் சுறுசுறுப்பாக போட்டிகள் துவங்க போகும் பரபரப்பில் மூழ்கி இருக்க, அந்த நிகழ்வுகளினால் சிறிது பாதிக்கப்படாதவர்களாக நண்பர்கள் இருவரும் சாலையின் வடமேற்கு மூலையில் ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்த முறி ஒன்றில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். புதிய இடமாதலால் அவர்களும் தம்மை போலவே உறக்கம் வராமல் கருக்களில் துயில் எழுந்து வைபவத்திற்கு ஆயத்தமாகி இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நிதானமாக அங்கு வந்து சேர்ந்த தம்புராட்டியார் முறியையே உலுக்கிக் கொண்டிருந்த குரட்டை கச்சேரியை கேட்டு கடும் கோபம் கொண்டார். அடுத்த ஓர் இரு நாழிகைகளில் கொடியேற்ற வைபவம் துவங்கிவிடும். இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என உச்சஸ்தாயியில் அவர் போட்ட அதட்டலில் இருவரும் அடித்து பிடித்துக் கொண்டு எழுந்து நீராடி அவசர அவசரமாக புத்தாடைகள் தரித்து கொண்டு மைதானத்திற்கு விரைந்தார்கள். சாலையின் காலை உணவான பயத்தங்கஞ்சி உக்கிரான அறையிலிருந்து குடம் குடமாக மைதானத்திற்கு அப்போதுதான் வந்து சேர்ந்திருந்தது. தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம் போல் இருக்கிறதே என இருவருக்கும் தோன்றியது. நல்ல முற்றிய வெல்லத்தில் ஏலக்காய் முதலான வாசனை பொருட்கள் சேர்த்து நெய் மணம் கமழ வந்து இறங்கிய அந்த கஞ்சியை 3-4 தொன்னைகளில் வாங்கி கபலீகரம் செய்து முடித்ததும் தான் அவர்களுக்கு நிம்மதியே ஏற்பட்டது.
அடுத்த ஓர் இரு நாளிகைகளில் களமறுக்கும் வைபவத்திற்காக மலை மண்டலத்தின் பல்வேறு நாட்டு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த மூத்த களரி ஆசான்களும் சட்டர்களும் கூட்டம் கூட்டமாக வளாகத்தில் குழுமினார்கள். அவர்களில் பலரும் சாலை வளாகத்தில் தங்காமல் அனந்தபுரத்தில் தங்களுக்கு என பிரத்யேகமாக அமைந்திருந்த பல்வேறு மடங்களிலும் விடுதிகளிலும் கோயில்களிலும் தான் தங்கிக் கொண்டார்கள். அதற்காகவே சில தனி கட்டளைகள் அந்நாளில் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. காலை பொழுதின் முதல் முகூர்த்தம் முடிந்து இரண்டாவது முகூர்த்தம் ஆரம்பமாகும் வேளையில் மங்களகரமான தனுர் லக்னத்தில் காந்தலூரின் குழிக்களரியில் குரு பூஜையுடன் களமறுக்கும் விழா ஆரம்பமாயிற்று. அந்த குரு பூஜையானது மலைநாட்டின் 4 சாலைகளையும் நிர்வகிக்கும் தலைமை ஆசான்கள் காந்தலூர் களரியில் ஒன்றாக கூடி பரசுராமனின் கரங்களால் மூத்த வாள் பெற்ற முதல் நம்பூதிரி குருமார்கள் நால்வருக்கும் எடுக்கும் பிரத்யேக பூஜையாக கருதப்பட்டது. 20 வருடங்களுக்கு ஒரு முறையே வந்து போகும் அந்த சிறப்பான வைபவத்தின் போதுதான் காந்தலூர் களரியின் தாரையில் வைத்து வணங்கப்படும் பிரத்யேக பிரம்ப பெட்டி திறந்து வைக்கப்படும் என்றும் அந்த பெட்டியினுள் 4 குருமார்களையும் குறிக்கும் 4 சிறிய மரகத லிங்கங்கள் உள்ளனவென்றும் பேசிக் கொண்டார்கள். லிங்கத்திற்குள் ஆன்ம உருவில் ஆவிர்பவித்திருக்கும் குருக்கள் நால்வரும் பூஜைகளின் போது சூட்சும சரீரத்துடன் வெளியில் வந்து வளாகத்தில் எழுந்து அருளி களமறுக்கும் போட்டிகளை கண்டுகளித்து சாலை மாணவர்களை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம் உண்டு. போட்டிகள் நிறைவடையும் நாளில் மீண்டும் அவர்களை லிங்கத்திற்குள் கொண்டு சென்று சேர்ப்பதற்கு என பிரத்யேக சடங்கும் செய்யப்படுமாம். தலைமை ஆசான்களை தவிர வேறு யாராவது அந்த லிங்கங்களை கண்ணுற்றால் அவர்களின் கண் பார்வை அவிந்துவிடும் என நம்பிக்கை நிலவியதால் அவர்களை தவிர வேறு எவரும் பூஜையில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே குரு பூஜை முடியும் வரை களரி வாயிலில் நூற்றுக்கணக்கான சட்டர்கள் பொறுமையுடன் காத்து நிற்க வேண்டி வந்தது. வாயிலின் ஓரத்தில் தம்புராட்டியாருடன் நின்றிருந்த நண்பர்கள் இருவரும் எப்போதடா இந்த சடங்கு முடியும் என்றபடி இருப்பு கொள்ளாமல் கால் மாறி மாறி நின்று நெளிந்து கொண்டிருந்தார்கள். 2 யுகாந்திரங்கள் என்று சொல்லத்தக்க 2 நாளிகைகள் கழிந்த பிறகே பெருத்த மணி சப்தம் களரியிலிருந்து எழுந்தது. குரு பூஜை நல்லபடியாக நடந்து முடிந்து விட்டதை குறிப்பிடும் சங்கேதம் அது என்பதால் கூடி நின்ற மாணவர்களிடையே சலசலப்பு தோன்றியது. சில நிமிடங்கள் கழிந்த பிறகு அளவில் பெரிய தீபக்கால் ஒன்றை இரு கரங்களிலும் ஏந்தியபடி காந்தலூர் சாலையின் தலைமை ஆசானான திருநாராயண பட்டதிரி வாயிலிலிருந்து வெளிப்பட்டார். அவரை பின்பற்றி நடந்து பின்னால் வந்த மூழிக்குளத்து ஆசான் மாவிலைகள் சொருகப்பட்ட வெள்ளி குடத்தை கரங்களில் ஏந்தியிருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக வந்த திருவல்லவாய் ஆசானின் கரங்களில் சாம்பிராணி புகை கமழ்ந்து கொண்டிருந்த தூபக்காலும் அதற்கு பின்னால் பரவூர்காரரின் கரங்களில் நந்தி முத்திரையுடன் கூடிய வெண்கல மணியும் தெரிந்தன.
பட்டதிரி ஓரிரு அடிகள் முன் சென்று தீபக்காலை தலைக்கு மேல் உயர்த்தி பிடிக்க அதற்காகவே காத்திருந்தது போல நாற்புறங்களிலும் பெரும் சப்தமும் ஹரஹர மகாதேவ என்ற அரைக்கூவலும் எழுந்தன. களரியின் மேற்கு மூலையில் நின்று கொண்டிருந்த பஞ்சவாத்திய இசைக்கலைஞர்கள் தம் தம் இசைக்கருவிகளை இசைக்க துவங்கலானார்கள். ஒரு புறம் திமிலும் மத்தளமும் தூம் தூமென ஒலி எழுப்ப, மறுபுறம் அவற்றுக்கு இணையாக இலைத்தாளமும் இடக்கையும் இயைந்து ஒலிக்கலாயின. இடையிடையே மிக கம்பீரமாக கொம்போசையும் எழுந்தது. இசை கச்சேரிக்கு நடுவே தூபக்காலை ஏந்தியபடி நின்று நிதானித்த பட்டதிரியின் பார்வை வாயிலின் ஓரத்தில் அமைதியாக நின்று கொண்டிருந்த தம்புராட்டியார் மீது படிந்தது. வெண்பட்டு வஸ்திரம் தரித்து தலையை அள்ளிச் சொருகி அதில் ஒரே ஒரு புஷ்பத்தை மட்டுமே அனாயாசமாக சொருகிக் கொண்டு முதிய தேவதையைப் போல நிலை குத்திய விழிகளுடன் நின்று கொண்டிருந்த அவரை கண்டதுமே பட்டதிரியின் மேனி முழுவதும் படபடப்பு வந்து போயிற்று. இத்தனை வயதிலும் இப்படி அழகாக இருந்து தொலைக்கிறாளே இவள் என்ற எண்ணம்தான் உடனடியாக ஏற்பட்டது. நம்மிடம் ஒரு சுமையாக ஒரு இறுக்கமாக வெளிப்படும் முதுமை இவளிடம் மட்டும் எப்படி இத்தனை அழகாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது? பார்த்த மாத்திரத்தில் ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த ராஜகுல பெண்மணி இவள் என்பது தெரிந்து போகிறதே. அட கடவுளே, இவளை நேரில் பார்த்ததும் மனம் இத்தனை தூரமா குழைந்து போக வேண்டும். மற்ற விஷயங்களில் துளியும் சலனமடையாதவனான இந்த பட்டதிரி இவளை பொறுத்தவரை மட்டும் இத்தனை பலகீனனாக ஆகி போவது ஏனோ? தம்புராட்டியாரை ஒட்டி அவருக்கு அருகில் உரிமையுடன் நின்றிருந்த இரு இளைஞர்கள் தம்மை கூர்மையாக அவதானித்துக் கொண்டிருப்பதை அவரது கண்கள் கவனிக்க தவறவில்லை. இவர்கள்தான் போட்டிகளில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சோனாற்றர்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், இவர்களை பிற்பாடு கவனித்துக் கொள்வோம் என கருவியபடியே பார்வையை மீட்டுக்கொள்ள முயன்றவரின் கண்கள் தற்செயலாக கம்பன் மணியனாரின் திருமுகத்தை கூர்ந்து நோக்கின. இளையவரின் பார்வையில் இருந்த ஊடுருவல் அவரை ஏதோ தொந்தரவிற்கு உள்ளாக்கியது. அடிவயிற்றிலிருந்து இனம் புரியாத உணர்வு ஒன்று மேலே எழும்பி தொண்டை குழியை அடைத்துக் கொண்டு நின்றது. பிரம்மை பிடித்தவர் போல இளையவரையே சில வினாடிகள் வெறித்து பார்த்து கொண்டு நின்றவர் அவருக்கு பின்னால் நின்றிருந்த மொழி குலத்தார் என குரல் எடுத்து கனைக்க தமது எண்ணங்களில் இருந்து விடுபட்டு கொடிமரத்தை நோக்கி நடக்க முற்பட்டார் பட்டதிரி. எவரோ வழி வழி என சொல்லி குரல் எடுத்துக்கொண்டே கூவினார்கள். கூடி நின்ற கூட்டத்திற்கு மத்தியில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவிற்குள் கால் பதித்த பட்டதிரியும் இதர ஆசான்களும் சில நிமிடங்களில் கொடிமரத்தின் பீடத்தை அடைந்தார்கள். நல்ல வேளையாக தீபக்காலில் கற்பூரம் இன்னும் அணைந்து போய்விடாமல் எரிந்து கொண்டிருந்தது. பீடத்தின் நாற்புறங்களிலும் செதுக்கப்பட்டிருந்த 4 சாலைகளின் முத்திரைகளுக்கும் ஆரத்தி காட்டிய பட்டதிரி தீபக்காலின் நெருப்பு கங்கை கொடிமரத்திற்கு முன் சாய்த்தார். மேற்கொண்டு கற்பூர கட்டிகளும் இதர வாசனாதி பொருட்களும் அதில் மளமளவென வீசப்பட்டன. தீபம் பன்மடங்கு பிரகாசத்துடன் சுடர் விட்டு எரியலாயிற்று.
ஆசான்களுள் மிக மூத்தவராக கருதப்பட்ட மூளி குலத்தார் இறுக பற்றி இருந்த கயிற்றை விலக்கி பரபரவென இழுக்க அந்த செவ்வண்ண கொடி உச்சிக்கு ஏறியது. சுழன்று அடித்துக் கொண்டிருந்த கடல் காற்று கொடியை ஏகத்துக்கு அலைக்கழிக்க சடப்படவென சப்தத்துடன் அந்த கொடி பட்டொலி வீசி பறந்தது. கொடியில் தங்க நிறத்தில் பொறிக்கப்பட்டிருந்த சாலை முத்திரைகளின் மீதும் கதிரவனின் கிரணங்கள் பளிச்சென விழுந்தன. பஞ்சவாத்தியங்களை இசைக்கலைஞர்கள் உச்சகதியில் முழங்கினார்கள். நாள் புறங்களிலும் பெருத்த ஆர்ப்பரிப்பு எழுந்தது. குறித்த நாளில் குறித்த சுப முகூர்த்த வேளையில் காந்தலூர் சாலையின் களமறுக்கும் போட்டிகள் நல்லபடியாக துவங்கி விட்டதை உலகிற்கு அறிவிக்கும்படியாக பெருத்த சங்கொலி அந்த மணியம்பலத்தின் மண்டபத்தில் இருந்து கம்பீரமாக எழுந்தது. பின் குறிப்பு: உவச்ச பெருமக்கள், இசைக்கலைஞர்கள், திருக்கொட்டாரம், களஞ்சியம், வெள்ளிநேழி. பின்னாளில் இந்த ஊர் பல பல புகழ்பெற்ற கதகளி கலைஞர்களையும் தோற்றுவித்தது குறிப்பிடத்தக்கது. லட்சுமண பெருமாள். மூழிக்குளத்தில் அமைந்திருந்த சாலை அங்கிருந்த லட்சுமண பெருமாள் திருக்கோவிலுடன் இணைந்திருந்தது. சென்ற நூற்றாண்டில் இந்த திருக்கோவிலில் ஒரு முக்கிய வட்டெழுத்து சாசனம் கண்டறியப்பட்டது. மூழிக்குளத்து கச்சம் என வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படும் இந்த சாசனம் கிபி 8ஆம் நூற்றாண்டு அளவில் கேரள திருக்கோவில் நிர்வாகங்கள் கேரளத்தில் எவ்விதமாக நடைபெற்றன என்பதை விளக்கும் அரிய ஆவணமாக கருதப்படுகிறது. இலைத்தாளமும் இடக்கையும். ஒரு காலத்தில் தமிழகத்தின் பல திருக்கோவில்களில் ஓங்கி ஒலித்த இடக்கையும் இலைத்தாளமும் இன்றளவிலும் கேரளத்தில் புழக்கத்தில் இருப்பது கவனிக்கத்தக்கது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.